இந்திய சினிமாவுல பெரிய நடிகையான சமந்தா 2017ல நடிகர் நாக சைத்தன்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா 4 வருஷம் கழிச்சு 2021ல ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. கடந்த சில மாசமா சமந்தா பிரபல டைரக்டர் ராஜ் நிடிமோரு அப்படின்றவரை காதலிச்சு வர்றதா நிறைய செய்திகள் வந்துச்சு. இதுக்கு சமந்தா தரப்புல இருந்து எந்த மறுப்பும் வரல. சமந்தாவும் ராஜ் நிடிமோருவும் ஒன்னா இருக்கிற போட்டோக்களை சோசியல் மீடியால தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தாங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரமே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு பாலிவுட் பத்திரிகைகள்ல பேசப்பட்டு வந்தது. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு காலையில சமந்தா ராஜ் நிடிமோருவுக்கு திருமணம் முடிஞ்சிடுச்சுன்னு தகவல் வெளியாயிருக்குது. ஈஷா யோகா மையத்துல இருக்கிற லிங்க பைரவி கோவில்ல இன்னைக்கு அதிகாலையில இந்த திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. இந்த தகவலை பிலிம்பேர் பத்திரிகை அவங்களுடைய எக்ஸ் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு விஷயத்த கவனிக்கணும். டைரக்டர் ராஜ் நிடிமோரு 2015ல ஷாமிலி டே அப்படின்றவங்கள தான் முதல்ல கல்யாணம் பண்ணியிருந்தாரு. ஆனா அவரும் 2022ல டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்க.